நான்கு நாட்களுக்கு பிறகு ஒரே குடும்பத்தை சேர்ந்த நான்கு பேர் உயிர் பிழைத்த அதிசயம். இந்த புகைப்படத்தில் இருப்பவர்கள் அத்தனை பேரும் நலம். வயநாடு நிலச்சரிவு சம்பவங்கள் பற்றி வெளியான இந்த புகைப்படம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்த புகைப்படத்தில் இருப்பவர்களின் நிலை என்னவாயிற்று என்பதும் தெரியாமல் இருந்தது. தற்போது இந்த புகைப்படத்தில் இருப்பவர்கள் பற்றி தகவல் வெளியாகியுள்ளது. இந்த புகைப்படத்தில் இருப்பவர்கள் சூரமலையை சேர்ந்த சூரஜ் மற்றும் அவரின் சகோதரிகள் என்பது தெரிய வந்துள்ளது. சூரஜின் சகோதரிகள் வெளியூரில் படித்துக் கொண்டிருக்கின்றனர். நிலச்சரிவின் போது வீட்டில் சூரஜ் மற்றும் அவரின் தாயார் மட்டுமே இருந்துள்ளனர். எனினும் நிலச்சரிவில் இருந்து சூரஜ் மற்றும் அவரின் தாயார் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிவிட்டனர். வெளியூரில் படித்த சகோதரிகளும் நலமுடன் உள்ளனர் என்கிற தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கிடையே நிலச்சரிவு நடந்த நான்கு நாட்களுக்கு பிறகு படைவேட்டுக்குன்னு என்ற பகுதியில் உருகுலைந்து கிடந்த வீட்டில் இருந்து ஜானி என்பவரின் குடும்பத்தினர் நான்கு பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. மீட்கப்பட்டவர்களில் இருவர் ஆண்கள், ஒரு பெண் மற்றும் சிறுமி ஆவார்கள். இப்படி அனைத்து குடும்பங்களும் நலமோடு இருக்க வேண்டும் என்று மக்கள் தொடர்ந்து பிரார்த்திக்கின்றனர்.